மகிழ்ச்சி இல்ல, சந்தோஷம் இல்ல,
சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை.
நிம்மதி இல்ல.
நான் வாழ்வதா சாவதா?
இனி நீங்க நல்லா வாழ்வீங்க. இயேசு கிறிஸ்து உங்களை வாழ வைப்பார். இந்த இயேசு கிறிஸ்து அவர் உங்களை படைத்தார், உங்களை உருவாக்கினார், உங்க பாவத்துக்காக உங்க சாபத்துக்காக சிலுவை சுமந்தார். நீங்க நல்லா இருப்பதற்காக அவர் மரித்து மூன்றாம் உயிர்த்தெழுந்தார். இயேசுவோட வார்த்தை ஜீவ வார்த்தை, வல்லமையான வார்த்தை. இயேசுவின் வார்த்தை அது ஜீவனும் வல்லமையான வார்த்தை. இந்த வார்த்தை உங்களுக்குள் வந்துச்சுன்னா, இந்த இயேசு உங்க வாழ்க்கையில வந்துட்டாருன்னா உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகள் எல்லாம் விலகும். குடும்பத்தில் இருக்கிற சாபம், பாவம், மந்திர சூனியம், ஒருவேளை உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாது இருக்கா, திருமணமாகி கர்ப்பத்துக்கு கனி இல்லாத இருக்கா, எந்த காரியமானாலும் எந்த தடையானாலும் எந்த பிரச்சனைனாலும் இயேசு அற்புதம் செய்ய வல்லவர். எத்தனை சகோதரிக்கு எத்தனை குடும்பத்துக்கு நாங்க ஜெபிக்கும் போது கர்ப்பத்துக்கு கனி இல்லாத சகோதரர்களுக்கெல்லாம் ஆண்டவர் இயேசு கர்ப்பத்துக்கு கனி கொடுத்து ஆசீர்வதிச்சிருக்கிறார். எத்தனை குடும்பத்துல மந்திர சூனியம், எப்படிப்பட்ட மந்திர சூனியம் இருந்தாலும் ஆண்டு விடுதலை கொடுத்து அவங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. இன்றைக்கு உங்களையும் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க ஒருவேளை பலவிதமான தேவையோடு இருக்கலாம், பலவிதமான யோசனை, பலவிதமான சிந்தனை, கவலை. ஏன்னா மனுஷனுடைய இருதயத்துள்ள கவலை அவனை ஒடுக்கும், நல்ல வார்த்தையோ மகிழ்ச்சியாக்கும். இன்னைக்கு குடும்பங்களில மகிழ்ச்சியே இல்ல. எத்தனையோ குடும்பத்துல மகிழ்ச்சி இல்ல, சந்தோஷம் இல்ல,
சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை.
நிம்மதி இல்ல.
நான் வாழ்வதா சாவதா?
இனி நீங்க நல்லா வாழ்வீங்க. இயேசு கிறிஸ்து உங்களை வாழ வைப்பார். இந்த இயேசு கிறிஸ்து அவர் உங்களை படைத்தார், உங்களை உருவாக்கினார், உங்க பாவத்துக்காக உங்க சாபத்துக்காக சிலுவை சுமந்தார். நீங்க நல்லா இருப்பதற்காக அவர் மரித்து மூன்றாம் உயிர்த்தெழுந்தார். அவர் இயேசு இன்றைக்கு ஜீவிக்கிறார். இந்த இயேசு நம்பும் போது ஐயா நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு தெய்வீக சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும். நாங்களும் ஒரு காத்து நல்லா இல்ல, 1000 சொந்தம் இருந்தா யாரும் எங்களை தேடி வரல. வறுமை இருந்தது, கண்ணீர் இருந்தது, கஷ்டம் இருந்தது, அடுத்த வேளை சாப்பாடு இல்ல, அவ்வளவு கஷ்டப்பட்டோம். நாங்க இயேசுவை தேடி போலையா, இயேசு எங்களை தேடி வந்தாரு. இயேசு எங்களை தேடி வந்தாரு. இயேசு எங்க வாழ்க்கை மாற்றினாரு. அதுக்காக தான் நன்மை செய்த அந்த ஆண்டவர் சொல்றார், இலவசமா பெற்றுங்க, இலவசமா கொடுங்க. அதாவது கிராமந்தோறும் இயேசப்பா எங்களை செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாங்க சொல்றோம். இந்த சுவிசேஷம் எங்க வாழ்க்கை மாற்றுவது போல இங்க இருக்கிற எல்லாரோட வாழ்க்கை மாற்றிடுவார். சகோதர சகோதரிகளை, மனசுல எத்தனோ தேவையோடு, கண்ணீரோடு, வேதனையோடு நீங்க வெளியே காட்ட முடியாம, வெளியே சொல்ல முடியாம நீங்க இருக்கலாம். ஆனா உங்க முகத்தை நான் பார்ப்பேன், ஆனா உங்க இருதயத்தை ஏசப்பா தான் பார்ப்பார். உங்க இருதயத்தில் இருக்கிற பாரம், வேதனை, கவலை, கஷ்டம் எல்லாருக்கும் தெரியும். நீங்க இருக்கிற இடத்துலயே ஏசப்பா என் உள்ளத்துல வாங்க, என் பாவத்தை மன்னிங்க, எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி தம்பி தங்கச்சி அம்மா நீங்க கேட்டீங்கன்னா இந்த ஏசப்பா உங்க வாழ்க்கையில வந்துருவார், உங்க குடும்பத்துல வந்துருவார், உங்களுக்கு அற்புதம் செய்வார், உங்க வாழ்க்கையை பெரிய ஆசீர்வாதமா மாற்றுவார். நீங்க எங்கெல்லாம் வெக்கப்பட்டு போனீங்களோ, எங்கெல்லாம் தலை குனிஞ்சு போனீங்களோ, அங்கெல்லாம் ஆண்டவர் உங்க தலை நிமிர பண்ணுவார். யாரெல்லாம் உங்களை ஏளனமா அற்பமா நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி இயேசு கிறிஸ்து உங்களை உயர்த்துவார். எங்க வாழ்க்கை உயர்த்தினாருங்க, உங்க வாழ்க்கை உயர்த்துவார். உலகத்துல எந்த மனுஷன் உயர்த்தவே முடியாது, ஆனா இயேசு சாமி உயர்த்துவார். அவர் ஆசீர்வதிக்கிறவர். பைபிள்ல ஈசாக்கு என்கிற ஒரு சகோதரனை வர வர விருத்தடைந்து ஐஸ்வர்யனாகி மகா பெரியவனாய் மாற்றினார். அந்த ஆண்டவர் இயேசு உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்க குடும்பங்களை ஆசீர்வதிப்பார், உங்க வாழ்க்கையில இருக்கிற தரித்திரம், கவலை, கஷ்டம் எல்லாம் மாற்றி விடுவார். இந்த இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார். நீங்க இருக்கிற இடத்துல ஏசப்பா எனக்கு ஒரு அற்புதம் செய்யணும் நீங்க கூப்பிட்டீங்கன்னா அவர் அற்புதம் செய்து உங்களை வாழ வைப்பார். ஐயா சொன்னாரு, வாழ்வதா சாவதா, சந்தோஷம் இல்ல, சமாதானம் இல்ல என்று சொன்னாரு. இன்றைக்கு இந்த இயேசு கிறிஸ்து இவருடைய உள்ளத்துல எவ்வளவு கண்ணீர், வெளியே சிரிக்கிறாரு, ஆனா உள்ள அழுதுட்டு இருக்கிறார். வெளியே சிரிக்கிறாரு, ஆனா உள்ள அழுதுட்டு இருக்கிறாரு. இந்த ஏசப்பா கிட்ட உங்க சொல்லுங்க, உங்க பிரச்சனையை நான் சொல்லுங்க, ஏசப்பா அற்புதம் செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, அன்பு சகோதர சகோதரிகளையும் சிறுவர் வாலிபர்களையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய தேவைகளா சந்திங்க. இந்த ஐயா சொன்னாரு, சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, வாழ்வதா சாவதா. ஆண்டவரே, இவருக்குள்ள நிம்மதி கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க. ஆண்டவரே, நீர் அற்புதமான தேவன். இந்த பூமியில நன்மை செய்கிறவரை சுற்றி திரிந்தவர். எத்தனை பேருடைய வாழ்க்கையில் முடிவை ஆண்டவரே தோல்வி அடைந்த முடிவை ஜெயமா மாற்றினவர். இவரையும் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, இந்த கிராம ஜனங்களை ஆசீர்வதிங்க. அவருடைய வருகைக்கு இவங்க எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்பட, ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே.